நாம பார்க்க போகிற பயங்கரமான வேலையை படம் பிடிக்கிறதுக்கு கேமரா செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். திரும்பி பார்த்தா தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க. என்ன தம்பி வேலை பார்க்குறியா அப்படின்னாங்க. ஆமாண்ணா, குடும்ப கஷ்டம்.
மண்ணிலே ஈரமுண்டு.
சும்மா சொன்னேன். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன், உங்களுக்கு தெரியும். நான் வீடியோ பிடிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாரும் ஜூஸை வாங்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீடியோ பிடிக்க வந்துட்டு சும்மாவே நின்றுட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப திடீர்னு என் கண்ணில் ஒரு பொருள் பட்டுச்சு. வேற ஒன்றும் இல்லை, திராட்சை தான். அண்ணன் சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சிருந்தாப்புல. அவருக்கே தெரியாமல் ஒரு ரெண்டு சூட்டா போட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வேற என்னங்க பண்ணுறது, எனக்கு வேலையும் தெரியாது, சும்மா தானே நிற்கிறோம் அப்படின்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட ஆரம்பிச்சோடனே எடுத்து ரெண்டு திராட்சையும் தீந்து போச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா என் மண்டையில் ஒரு ஐடியா உதிச்சிச்சு. அது என்ன அப்படின்னாக்கா, யாரும் நம்மளை பார்க்கல, இன்னும் ஒரு ரெண்டு தூக்கே அப்படின்ட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
அது கூட பரவாயில்ல, யாரும் பார்க்கலன்னு நினைச்சா நம்ம அண்ணனே பாட்டாப்ல.